மணப்பாறை அருகே கடை பூட்டை உடைத்து சுமார் நான்கரை லட்சம் ரூபாய் மதிப்பிலான செல்போன்கள் திருடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பொத்தமேட்டுப்பட்டி தாமஸ் தெருவை சேர்ந்தவர் பிராங்க்லின். இவர் திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் சேவலூர் பிரிவு பகுதியில் கால்நடை சந்தை அருகே செல்போன் கடை வைத்து நடத்தி வருகிறார். வழக்கம் போல் கடையை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்றுள்ளார். இதனையடுத்து அவரது கடைக்கு அருகே டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட் நடத்தி வரும் நபர் செல்போன் கடை பூட்டுகள் உடைக்கப்பட்டு பாதி அளவில் திறந்து கிடப்பதாக பிராங்க்லினுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தகவலின் பேரில் கடைக்கு சென்ற பிராங்க்லின் கடையை திறந்து பார்த்தபோது அங்கு விற்பனைக்கு இருந்த இருபத்தி எட்டு செல்போன்கள் மற்றும் அவர் பயன்பாட்டிற்காக வைத்திருந்த ஒரு ஐபோன் என சுமார் நான்கரை லட்சம் மதிப்பிலான இருபத்தி ஒன்பது செல்போன்கள் திருடப்பட்டிருந்தது தெரிய வந்தது. இதனை அடுத்து பிராங்க்லின் அளித்த புகாரின் பேரில் மணப்பாறை போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.